குபேர பூஜை பார்த்தீங்க அப்படின்னா டெய்லி பண்ணுறவங்களும் இருக்காங்க, வீக்லி ஒன்ஸ் பண்ணுறவங்களும் இருக்காங்க, வியாழன் வெள்ளி பண்ணுறவங்களும் இருக்காங்க. இது போக அப்பப்போ நல்ல நாள் வரும் பார்த்தீங்களா, அந்த டைம் பண்ணும்போது அதுக்கான பலன் வந்து வேறு லெவலாக இருக்கும். அது போல தான் பௌர்ணமி அப்போது நம்ம அந்த குபேர பூஜையை பண்ணோம் அப்படின்னா அதுக்கான பலன் பார்த்திங்கன்னா இரட்டிப்பாக நமக்கு கிடைக்கும். அதுவும் அந்த சந்திரனோட சக்தியும் இந்த குபேரரோட மந்திரமும் சேர்ந்து நம்ம உச்சரிக்கும் போது அதோட சக்தி பார்த்திங்கன்னா அபரிவிதமாக இருக்கும். அப்போது அந்த பௌர்ணமி வர்றப்ப நம்ம எந்த மாதிரி பூஜை பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நீங்கள் டெய்லி குபேர பூஜை பண்ணுறவங்களா இருக்கிறீங்க அப்படின்னா பௌர்ணமி அப்போது மட்டும் நீங்கள் ஈவினிங் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா சூரியன் மறையிறதுக்கு முன்னாடி தான் இந்த பூஜையை நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பூஜை பண்ணுற இடத்த வந்து கல்லுப்பு போட்டு ஃபஸ்ட்டு நல்லா க்ளீன் பண்ணிக்கணும். க்ளீன் பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த குபேர எந்திரம், குபேர ஃபோட்டோ இதெல்லாம் வைக்கிறதுக்கு பலகை இருந்தது அப்படின்னா அதையும் நம்ம நல்லா க்ளீன் பண்ணிடணும். க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நம்ம எப்போதும் அஸ்யூஸ்வலாக எப்படி நம்ம குபேர பூஜைக்கு ரெடி பண்ணுவோமோ அதே மாதிரி தான் நம்ம ரெடி பண்ணணும். லக்ஷ்மி ஃபோட்டோ வச்சுட்டு அதுக்கு முன்னாடி அந்த பலகையில் எந்திரத்தை வச்சுக்கலாம். பலகை இல்லை அப்படின்னா
ஃபோட்டோக்கு முன்னாடியும் வச்சுக்கலாம். இது கூட ஜெம்ஸ் ஸ்டோனு, அப்படி இல்லைன்னா கிறிஸ்டல் பிரமிடு இதையும் வச்சுக்கணும்.
நம்ம பூஜை பண்ணும்போது அதோட சக்தியை அதிகப்படுத்துறதுக்கும் நம்ம எதை நினச்சி வேண்டுறோமோ அதை ஈர்த்து கொண்டு வர்றதுக்கும் இது ரெண்டையும் அடிஷ்னலாக நம்ம சேர்த்து வைக்கணும். இருந்தால் வச்சுக்கலாம், இல்லைன்னா விட்டுருங்க. நைவேத்தியமாக வந்து பாலில் கொஞ்சம் தண்ணி கலந்து அதில் வந்து தேனோ இல்லை சர்க்கரையோ கலந்து நம்ம வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கணும். இது போக வந்து ஃப்ரூட்ஸ் கிடச்சிச்சு அப்படின்னா அதையும் நீங்கள் வச்சு சமர்ப்பிக்கலாம். இது போக உங்களுக்கு வேறு ஏதாவது நட்ஸ் இருந்தால் கூட நீங்கள் வச்சுக்கலாம். இதுதான் இவ்வளவு வச்சுட்டு நம்ம இது எல்லாமே வந்து சூரியன் அஸ்தமனம் ஆகிறதுக்கு முன்னாடி எல்லாம் ரெடியாக வச்சுக்கணும். இதுக்கப்புறமா நம்ம பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து விநாயகரை நினச்சி கும்பிட்டு ஓம் கண் கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை வந்து 108 டைம்ஸ் வந்து ஃபஸ்ட் நம்ம சொல்லிக்கணும். அது சொல்லி முடிச்சதுக்கப்புறமா குபேர மந்திரத்தை நம்ம சொல்லணும். மந்திரம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் க்ளீம் விட்டேஸ்வராய நம அப்படிங்கிற மந்திரத்தை 108 டைம்ஸ் நம்ம சொல்லணும். இந்த மந்திரத்தை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் இதுக்கான ஆடியோ வந்து யூடியூப்லேயே இருக்குது, அதையுமே நான் கீழே லிங்க் பண்ணுறேன். அந்த ஆடியோ எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மந்திரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஓம் யக்ஷாய குபேராய வைஸ்ரவனாய தன தானியாதிபதியே அப்படின்னு ஆரம்பிக்கும். இதை வந்து 108 டைமு, அதாவது நான் 2 மந்திரம் சொல்லியிருக்கேன். இந்த 2 மந்திரத்தில் ஏதாவது ஒரு மந்திரத்தை மட்டும் நீங்கள் 108 டைம் சொன்னாலே போதும். இந்த மந்திரமுமே பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் ஆடியோவாக இருக்குது, அதையுமே நான் வந்து கீழே லிங்க் பண்ணுறேன். உங்களுக்கு எந்த மந்திரம் கன்வீனியண்ட்டாக இருக்கோ அந்த மந்திரத்தை எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் என்ன விரும்புகிறீங்களோ, என்ன நினச்சி நீங்கள் சாமி கும்பிட்றீங்களோ, உங்களுக்கு என்ன ஆசையோ அதை வந்து ஒரு கோல்டன் பேப்பரில் வந்து நீங்கள் எழுதணும். கோல்டன் பேப்பர் கிடைக்கலனா கூட ஏதாவது ஒரு பேப்பரில் கோல்டன் இங்கு உள்ள பெண்ணில் கூட நீங்கள் எழுதிக்கலாம்.
எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா, எனக்கு வந்து பணம் மலை அருவி போல் என்கிட்ட வந்துக்கிட்டு இருக்குது. அதாவது இப்போ நடக்கிற மாதிரி நிகழ்காலத்தில் நம்ம சொல்கிற மாதிரி எழுதணும். இல்லைன்னா எனக்கு வந்து பணம் மலை அருவி போல் எங்கள் வீட்டில் கொட்டிக்கிட்டு இருக்கு அப்படின்னு கூட நீங்கள் சொல்லலாம். சொல்லிவிட்டு நீங்கள் குபேரருக்கு வந்து நன்றி சொல்லணும். அதே சமயத்தில் பிரபஞ்சத்துக்கும் நீங்கள் நன்றி சொல்லணும். இப்படி சொல்லி எழுதிட்டு அந்த பேப்பரை வந்து ஃபுல்லாக மடித்து அந்த மணி பவுல் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு கீழே வந்து வச்சிடணும். வச்சதுக்கப்புறமா நிலவு இருக்குதுல்ல, அந்த திசை பார்த்து உட்காந்து கொஞ்ச நேரம் மெடிடேட் பண்ணுங்கள். ஒன்றும் இல்லை, சும்மா அப்படியே அமைதியாக உட்காந்துருந்துட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அதை அப்படியே நீங்கள் திங்க் பண்ணி உணர்வுபூர்வமாக நினைங்க. அவ்வளோதான், வேறு ஒன்றும் நீங்கள் பண்ண தேவையே கிடையாது. இதையெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நெய்வேத்தியம் வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த பஞ்ச பாத்திரத்தில் உள்ள தண்ணியை வந்து சுற்றி நீர் விட்டுட்டு 3 டைமு, அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து அதை சாப்பிட்டுக்கலாம். உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் கொடுத்து நீங்கள் அதை சாப்பிட்டு முடிச்சிருங்க. இந்த மாதிரி நம்ம பௌர்ணமி எப்போ நம்ம செஞ்சோம் அப்படின்னா அதுக்கான பலன் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அபரிவிதமாக இருக்கும். இதனால தான் பௌர்ணமி டைம்லலாம் பார்த்தீங்கன்னா கிரிவலம் போவாங்க, நிறைய ஜீவசமாதிக்கெலாம் போய் சாமி கும்பிடுவாங்க. ஏன்னா பிரபஞ்சத்தோட அதிர்கதிர்கள் வந்து ரொம்ப அபரிவிதமாக இருக்கும் அந்த நாளில் அப்படிங்கிறதுனால. அப்போ அந்த நாளில் வந்து நமக்கு பிடிச்ச விஷயங்களை வந்து இந்த மாதிரி மந்திரங்கள் சொல்லி நம்ம கேட்கும்போது உடனடியாக அதுக்கு பலன் கொடுக்க ஆரம்பிச்சிரும். நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக டெய்லி பூஜை பண்ணுறவங்களா இருந்தால் இதுக்கு நீங்கள் சிரமப்படணும்னு அவசியமே கிடையாது. ஈவினிங் டைமில் இந்த பூஜை நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். எப்போயாவது ஒருத்தவங்க பூஜை பண்ணுறதா இருந்தாலுமே இந்த பௌர்ணமி எப்போ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இப்போ வரக்கூடிய இந்த பௌர்ணமியை மிஸ் பண்ணிடாதீங்க, செஞ்சு பாருங்கள். நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு அதிசயங்கள் வந்து உங்களை தேடி வரும். இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து பௌர்ணமி எப்போ பண்ண வேண்டியதை சொல்லிட்டேன், பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி நான் சொல்லிடுறேன். சண்டை போடக்கூடாது, ஆர்கியூமெண்ட் பண்ணக்கூடாது, கோவப்படக்கூடாது. அதுக்கப்புறமா வந்து நான்வெஜ் சாப்பிடக்கூடாது முக்கியமாக. இது போக வந்து சோசியல் மீடியாவில் நெகட்டிவாக இருக்கக்கூடிய விஷயங்களை பார்க்கக்கூடாது. அதுக்கப்புறமா அன்னைக்கு கடன் கொடுக்கவும் கூடாது, கடன் வாங்கவும் கூடாது. ஸோ இதெல்லாம் தான் அன்னைக்கு பண்ணக்கூடாத விஷயங்கள். இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக மிராக்கிள் நடக்கும். இந்த இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.